வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் சுகம்தானே? நீண்ட நாட்களுக்கு பின்னாடி உங்களெல்லாம் சந்திக்கிறேன். என்னென்னா, காலத்துக்கு ஏற்ற போல் சட்டம்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. நீதிமன்றத்திலோட கண்ணோட்டமும் அவ்வப்போது மாறிக்கொண்டே வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா? ஒரு ஃப்ராடு கேஸில் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் தவறு செய்திருந்தா அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து வங்கி கணக்கை தான் போலீஸார் முடக்குவார்கள். அந்த அந்த வங்கி கணக்கையே அந்த சம்மந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து அந்த வழக்கு முடியும் வரை உபயோகப்படுத்த முடியாத நிலை தான் ஏற்படும். அதை தான் நீதிமன்றங்கள்லாம் தொடர்ந்து உத்தரவுகளாக இட்டு வந்து கொண்டிருந்தன. அது வந்து ஒரு சாதாரண நடைமுறையாக தான் பார்க்கப்பட்டது. இப்போ சமீபத்தில் நம்முடைய மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு நல்ல தீர்ப்பு, அது வித்தியாசமான தீர்ப்பு, நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஒரு மனிதனுடைய வங்கி கணக்கை முடக்குவதுங்கிறது அவருடைய வாழ்வாதாரத்தை வந்து தடுப்பது போலாகும். ஸோ போலீஸார் வந்து அவர் குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் வந்து எந்த அளவிற்கு பணத்தை அவர் மோசடி செய்திருந்தார் அப்படின்னு குற்றம் சாட்டுகிறார்களோ அந்த பணத்தை மட்டுமே விட்டு வைத்துவிட்டு மற்ற பணத்தை வந்து மீதி தொகையை அவர் உபயோகப்படுத்துவதற்கு அனுமதிக்க மறுப்பதுங்கிறது ஒரு அவருடைய ஜீவாதாரத்திற்கு, வாழ்வாதாரத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமீபத்தில் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. சைஃபுல்லா அப்படிங்கிறவர் தான் HDFC Villivakkam பிரான்ச்சில் இருக்கிற HDFC பிரான்ச்சில் தன்னுடைய அக்கௌண்ட்டை வச்சுருந்ததில் இப்போது சைபர் செக்யூரிட்டி போலீஸ், ஹைதராபாத்தை சேர்ந்த சைபர் செக்யூரிட்டி போலீஸ் வந்து கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவருடைய வங்கி கணக்கு முடக்கப்படுகிறது. அதை எதிர்த்து அவர் நம்முடைய உயர் நீதிமன்றத்தை அவர் அணுகும் பொழுதுதான் இது போன்ற ஒரு நல்லதொரு தீர்ப்பை நீதியரசர் வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்புங்கிறது வழக்கமான தீர்ப்பிலிருந்து மாறுபட்ட ஒன்று. அது போலீசாருடைய அணுகுமுறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு வந்து போட்டிருக்கேன். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.